பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் இருந்து தங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் அத்வானி உள்ளிட்ட குற்றம் சாட்டப்பட்ட 12 பேரில் 11 பேர் மனு தாக்கல் செய்தனர். இந்த நிலையில் அதை கோர்ட் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. பாபர் மசூதி இடிப்பு தொடர்பான வழக்கின் விசாரணை லக்னோ சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று துவங்கியது. நீதிமன்ற நடவடிக்கைகள் துவங்கியதும் அத்வானி உள்ளிட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கைது நடவடிக்கையை தவிர்க்க முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தனர். இதை ஏற்ற நீதிமன்றம் அவர்களுக்கு முன்ஜாமீன் வழங்கியது. தலா ரூபாய் 20,000 பிணைத் தொகையின் பேரில் இவர்களுக்கு நிபந்தனையுடன் கூடிய ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து வழக்கில் இருந்து தங்களை விடுவிக்க வேண்டும் என்றும் சதித்திட்டத்தில் எதுவும் ஈடுபடவில்லை என்றும் தங்கள் மீது எந்த தவறும் இல்லை என்றும் அத்வானி, உமாபாரதி உள்ளிட்ட 12 பேரில் 11 பேர் மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கை 2 வருடங்களுக்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. எனவே அத்வானி உள்ளிட்டோர் கோரிக்கையை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் ஏற்க வாய்ப்பு மிகவும் குறைவு என்றும் இந்த வழக்கை 2 வருடங்களுக்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. எனவே அத்வானி உள்ளிட்டோர் கோரிக்கையை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் ஏற்க வாய்ப்பு மிகவும் குறைவு என்றே கருதப்படுகிறது. அதேபோல் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து இவர்கள் அனைவர் மீதும் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.